Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 22/8/2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 6ஆம் நாள், சதுர்த்தசி திதி காலை 11:56 வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:16 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய அளவில் இன்றைக்கு கடன் தொல்லைகளோ எதிரி தொல்லைகளோ இல்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். நட்புகள், உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ராசிநாதன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது என்பது உங்களுக்கு தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் அப்படியே வெளியே அப்படியே அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு. நமக்கு தேவையில்லை என்ன அப்படிங்கிறத நம்முடைய மனசை உணரக்கூடிய சில நிலைகள், மனக்கட்டுப்பாடோடு நடந்துக்கக்கூடிய அமைப்புகள், சகோதர விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், அண்ணன் இப்படி பண்றாரு, தம்பி இப்படி பண்றாரு, என்னையாது நான் ஒன்று செஞ்சா அவர் சரியா செய்ய மாட்டேன்றாரே என்கின்ற மாதிரியாக ஒரு சூழ்நிலையில தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல்ல விதமான ஒரு சம்பள உயர்வு, வேலை மாற்றம் போன்றவைகளின் மூலமாக மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 7வது கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் இன்றைக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியின் மூலமாக, கணவனின் மூலமாக, நண்பர்கள், பங்குதாரர்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு எதிர்பாலினத்தவரின் மூலமாக, அதாவது காதலன் காதலி மூலமாக கூட இன்றைக்கு ஏதாவது உதவிகள், சகாயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே அஞ்சல செவ்வாய் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்தாலே சகோதர மேன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. உங்களுடைய பெரிய யோகாதிபதியுடைய வீட்டில் அவர் இருக்கிறார் இல்லையா? ஆக எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்குமே ஒரு முற்று பெறாமல் இருந்த விஷயங்கள், ஒரு விஷயத்தை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், அதை முடிக்கவே முடியலையே என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டத்தின் துணையோடு அந்த வேலையை அப்படியே முடிப்பது, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு நட்பின் மூலமாக ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது அப்படியே மற்றவர்களின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள், அதாவது சேர்ந்து எல்லாத்தையும் செஞ்சோம்னா நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம் என்கின்ற மாதிரியாக எதையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் இப்போது நான்காம் வீட்டிலிருந்து தாயின் மீது ஏதாவது கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா சொல்றதை கேட்க முடியாமல் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அல்லது அம்மாவுக்கு என்னென்னலாம் பிடிக்காதோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு திட்டு வாங்கிக்கிட்டு இருப்போம். தாய் என்கின்ற தெய்வம் இன்றைக்கு நம் மீது கோபமாக இருந்தாலும் கூட மாலை 4 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில சூழல்களின் மூலமாக ஒரு இணக்கமான உறவுகள் மறுபடியும் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அம்மாவால் ஏதாவது மருத்துவ செலவுகள் இந்த மாதிரியான அமைப்பு, அதை போலவே வாகன செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இளைய சகோதரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தம்பி தங்கைகளின் மூலமாக மன வருத்தம். இப்ப நான் சொன்னது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன மாதிரியான தசாபுக்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களுக்கும் அம்மாவாலோ சகோதரர்களாலோ அல்லது வீடு வாகனம் போன்ற விஷயங்களாலோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பயணம் கூட இன்னைக்கு சில பேருக்கு தெற்கு திசை நோக்கிய ஒரு பயணங்கள் ஏற்படும். டக்குன்னு ஒரு மதுரைக்கு கிளம்பி போனோம், மெட்ராஸில் இருக்கிறவர் திருநெல்வேலிக்கு போனாரு என்கின்ற மாதிரியாக தென் மாவட்டங்களுக்கு பயணம், அதன் மூலமாக நன்மைகள் என மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராத நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அபாரமான தன்னம்பிக்கை, தைரியம், நன்மைகள் போன்றவைகள் நடக்கக்கூடிய பணலாபங்கள், தனவரவுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராஜயோகாதிபதி கிரகம்னு சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தொழிலையும் மேம்படுத்தக்கூடிய கிரகமான செவ்வாய் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்தாலே ஒரு கண்மூடித்தனமான தைரியம் வரும் அப்படின்னு நம்முடைய ஜோதிட மூல நூல்கள் எல்லாமே சொல்லுதுங்க. இந்த அமைப்பு எப்படின்னா ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயத்துல அப்படியே பயந்து கொண்டே இல்லாமல் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே பார்த்துடலாமே என்கின்ற மாதிரியான ஒரு அசட்டு துணிச்சல், அசட்டு தைரியம் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த 20 நாட்களுக்குள் வந்து அந்த அசட்டு துணிச்சல் தவறே இல்லைங்க, டக்குன்னு நல்லா ஆயிடுச்சுங்க என்கின்ற மாதிரியாக நீங்கள் துணிந்து செய்த ஒரு விஷயம் நல்ல விதமாக வெற்றிகரமாக முடிந்து அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல விரயங்கள் ஏற்பட்டதோ அந்த விரயங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாடகை சார்ந்த விஷயங்கள்ல கோர்ட்டுக்கு போயிருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல தன வீட்டுல வலிமையாக இருக்கிறார். பணவரவுகள் அப்படியே நல்ல விதமாக வரக்கூடிய நாளாக, ரொம்ப நாளா பிடிச்சு வச்சிருந்த பணம் அல்லது ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருந்த பணம் அல்லது வராது என்று கிட்டத்தட்ட கைவிட்ட ஒரு பணம் டப்புன்னு ஒரு இன்ப அதிர்ச்சியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் நல்ல விதமாக மாறக்கூடிய ஒரு இயல்பான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் சில பேருக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. வாக்கு நாக்கு என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரா, பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் நேர்மையான எண்ணம் கொண்டவர்களாக, குணம் கொண்டவர்களாக இருப்பீங்களா? நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் எதிர்த்தரப்புல இருந்து வரலன்னொடனே டக்குன்னு ஒரு சுடு சொல் சொல்லக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருப்பதால் பேச்சினில் வாக்கினில் கொஞ்சம் நிதானமாக மற்றவர்களுடைய மனசை வருத்தப்படும்படியான சொல்லுக்களை எதுவும் சொல்லிவிடாம கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணவரவு, தொழில் முன்னேற்றம் போன்ற அமைப்புகள் குடும்பத்திலாம் எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. சொல்லை காப்பாற்ற வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான செவ்வாய் இப்போது ராசியில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சனியின் பார்வை வர இருக்கா. இன்றைக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். கொஞ்சம் அவர் ஆசை காட்டினார், இவர் ஆசை காட்டினார், 1 ரூபாயை கொடுத்தா 10 ரூபாயை ஆக்கிடலாம், இந்த இடத்துல வட்டி அதிகமாக கிடைக்கிறது, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா அப்படியே கோடி கோடியாக கொட்டும் என்பது மாதிரியான ஆசை வார்த்தைகளை நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா சூழ்நிலைகளிலையும் இன்றைக்கு சிகப்பு நிறமுள்ள பொருட்களின் மூலமாக கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும் என்பதால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை மற்றும் இராணுவத்துறை போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடம் சார்ந்த, செங்கல் சார்ந்த, செம்மண் சார்ந்த பூமி அந்த மாதிரியான விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே இன்றைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பணத்தை பாக்கெட்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை யோசிச்சு இந்த செலவை செய்யலாமா, இவருக்கு கொடுக்கலாமா, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா என்பது மாதிரியாக பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க. அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றார் போல கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சேமிக்கிற அளவிற்கு கொஞ்சம் வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்னதான் நம்ம சேமிச்ச செலவு பண்ணாலும் கூட நம்ம பாக்கெட்ல ஒரு 10 ரூபாய் தங்குற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யக்கூடிய தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். டிரைவராக இருக்கிறவங்க, கண்டக்டர் மாதிரியான வேலைகளை செய்கிறவங்க, மார்க்கெட்டிங் துறையில் வண்டி எடுத்துகிட்டு காலையில் போனோம்னா 30 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் சுற்றி தாங்க ஆகணும் என்பது மாதிரியான ஒரு தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள். இளைய சமூகத்தினர் இப்போ பாருங்கள், நிறைய பேர் டெலிவரி பாய்ஸாக இருக்கிறீங்க இல்லையா, டூ வீலர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறீங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே உட்கார்ந்த ஒரு இடத்துல இப்போது இருக்கிறதை விட நல்ல சம்பள அமைப்புகள் உருவாகிற மாதிரியான ஒரு நல்ல தொழில் வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை சார்ந்த விஷயங்கள்ல கூட இது வரைக்குமே மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு அது அப்படியே நிற்கக்கூடிய தன்மை. வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற நாடுகளிலேயே ஏதேனும் வீடு வாங்கக்கூடிய யோகம் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல ராசிநாதன் வலுவாக இருப்பது மிகப்பெரிய மேன்மையான ஒன்று. அவரே 6ஆம் அதிபதியா இருந்து இன்னைக்கு 11ஆம் அதிபதியா இருக்கிறார். கடன் தொல்லைகள் எதுவுமே இல்லாத அதற்கான அமைப்புகள் உருவாகக்கூடிய, கடனே வாங்காம ஒருத்தர் இருக்க முடியாது. நேற்று இருக்கின்ற கடன் இன்றைக்கே முழுவதுமாக முடிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. கடன் கொடுத்தவர்கள் உங்க மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கே கடனை இப்படி இப்படிலாம் தீர்த்திடலாம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமைகள் உருவாகக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். மிக மிக முக்கியமாக எவ்வளவுதான் கடன் வாங்கியிருந்தாலும் கூட உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட தொகையை இன்றைக்கு கடன்ல அசல்ல செலுத்துறதன் மூலமாக அந்த கடன் டக்குன்னு ஒரு மாதிரியாக தீரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நாளுக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த நாளுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதால் எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம், வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, சட்டப்பூர்வமான போட்டிகளில் போராட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு என விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு படி முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக, தொழில் முன்னேற்ற நாளாக இந்த நாள் அமையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நீட்டு தேர்வுக்காக அப்படியே தயாராகி கொண்டிருக்கின்ற மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே இந்த வருஷம் நீங்க சக்சஸ்ஃபுல்லா நீட்டு எழுதிருவீங்க, உங்களுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும் என்கின்ற உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல விதமான ஒரு உத்வேகம் வரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை போலவே அரசு வேலைக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயத்தினர் அனைவருக்குமே இப்போது அரசு வேலைக்கான ஆயத்தங்கள், அதற்கான தொடர்புகள், அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அக்காள் உறவுகள் கூட இப்போது அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய தன்மையாக நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இரண்டு கேந்திரத்துல இன்றைக்கு நல்ல வலிய கிரகங்கள் இருப்பதால் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கின்றன. கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்பதில் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். இதை படிக்கலாம், அதை படிக்கலாம் என்பது மாதிரியான எதிர்காலம் அப்படி ஒன்றும் மோசமாக இருக்காது, எதையும் நம்ம சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற மாதிரியாக தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய இனிய நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கின்ற ஒரு தெய்வீக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சித்தர்கள் வழிபாடுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு அல்லது ஒரு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சித்தப்பா பெரியப்பா மக்கள்கிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு கருத்து வேற்றுமை விலகும். அங்காளி பங்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சொத்துக்காக தாத்தாவுடைய சொத்துக்களை பிரிச்சுக்க முடியாம இது இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு, ஒரு உயில் ரொம்ப சிக்கலான உயிலாக இருக்குது, சொத்தை பிரித்து கொள்வதில் யாருக்குமே ஒரு சுமூகமான தீர்வுகள் ஏற்பட மாட்டேங்குதுன்ட்டு கடந்த காலத்துல ஒரு 3 அல்லது 4 வருடங்களுக்கு மேலாக சொத்து பிரிப்பதில் தகராறுகள், ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமைகள் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு ஒருவருக்கு ஒருவர் இணக்கமான சூழல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்றைக்கு பார்த்து நீங்கள் ஒருத்தரிடம் ஒரு பேச்சை ஆரம்பிச்சு வச்சீங்கன்னு வைங்க, ஒரு 3 மாசத்திற்குள்ள நீங்க கொஞ்சம் இறங்கி வாங்க, நான் கொஞ்சம் மேலே ஏறி வரேன் என்கின்ற மாதிரியாக விட்டு கொடுத்து போவதன் மூலமாக எல்லோருக்கும் நன்மைகள் ஏற்படுவதும் என்பதை இரு தரப்புக்காரர்களும் உணரக்கூடிய நாளாக இந்த நாள் மகர ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 2, 8ஆம் இடங்கள்ல சனி செவ்வாய் தொடர்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பாஸ்டா எதுவும் நடந்தா கூட மனசு எதையோ இழந்தது மாதிரி ஒரு கலக்க உணர்வுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காலையில ஃபுல்லா கொஞ்சம் ஒரு மாதிரியா கலக்கங்களான ஒரு மாதிரியான உணர்வுகள் இருந்தாலும் கூட மதியம் 2 மணிக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளின் மூலமாக எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பத்துக்குடையவர் இன்றைக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால தொழில் முன்னேற்றங்கள், வேலைக்காரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்திற்கு ஒரு 2 வேலைக்காரங்க இருந்தா பரவாயில்லையே, ஆனா யாருமே அமைய மாட்டேன்றாங்களே, அமைஞ்சவங்க கூட இப்படி அடிக்கடி லீவ் போடுறாங்களே, அல்லது வேற மாதிரியான கை நீட்டல் உள்ளவர்களாக இருக்கிறார்களே என்பது மாதிரியாக வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு வியாபாரம், தொழில் போன்றவைகளை முன்னேற்றுவதற்கு என்ன செய்வது என்பது மாதிரியான சங்கடங்களை உணரக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. குறிப்பா வியாபார பெருமக்கள், தொழில் முனைவர்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். வேலை மாற்றம் ஏற்பட்டாலும் கூட ஒரு வாரத்திற்குள்ளேயே மறுபடியும் நல்ல வேலை கிடைத்து விடுகின்ற சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இப்போது 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சனியவும் பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. ஜென்மச்சனியின் காரணமாக என்ன செய்வது ஏது செய்வது குழப்பமாக இருக்கிறதே என்கின்ற சூழலில் இருக்கக்கூடிய இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துராது. எதையும் சமாளித்து விடக்கூடிய ஒரு புலியை போன்றவர்கள் நீங்கள் என்பதாக உங்களுக்கே உங்களை பற்றிய புரிய வைக்கக்கூடிய நல்ல நிலைகள், நல்ல நிகழ்வுகள், நல்ல உணர்வுகள் வரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிறந்த வீடு போன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கும். அங்கே மாமியார் மாமனார் ஏதாவது ஒன்று சொன்னாலும் கூட அண்ணனோ தம்பியோ விட்டு கொடுக்காமல் அப்பாவோ அம்மாவோ அவர்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அளவிற்கு மீனராசிக்கார சகோதரிகளுக்கு புகுந்த வீட்டில் நிம்மதி இருக்கக்கூடிய, பிறந்த வீட்டின் பெருமையையும் காப்பாற்றக்கூடிய அளவிற்கு நன்மைகள் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக பெண்கள் அனைவருக்குமே இந்த அமைப்பு இருக்குதுங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியுடன் பிறந்த மாமன் மச்சான்னு சொல்றோம் இல்லையா, அவர்களின் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு வித்தியாசமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, ஒரு கிரகம் தனியாக பலன் தருவதை விட கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது வேறு மாதிரியான வித்தியாசமான பலன்கள் உண்டு. 2 கிரகம் 3 கிரகம் சேர்ந்திருந்தா சில நேரங்களில் நல்லதை கொட்டி கொடுத்துரும் அப்படின்லாம் சொல்றாங்களே ஐயா, இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகளுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறதா? கிரக சேர்க்கைகளால் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியுங்களா ஐயா? கொஞ்சம் நீளமாகவே சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு உரிமையோடு சில விஷயங்களை கேட்டிருக்கிறார். உண்மைதாங்க. கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது கலப்பு பலன்களை நல்ல விதமாக செய்கின்றன என்பதுதான் உண்மை. இந்த யோகங்கள்னு சொல்றோம் இல்லையா, நம்ம எல்லாருமே ஜோதிடம் அறியாதவர்கள் சிலர் யோகம்னா அதிர்ஷ்டம் என்கின்ற வார்த்தையாக அதை புரிஞ்சுக்கிறோங்க. உண்மையில யோகம் அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தைக்கு இணைவு அப்படிங்கிற ஒரு பொருளுங்க. 2 கிரகங்கள் சேர்ந்து கொள்வது, பார்த்து கொள்வது, தொடர்பு கொள்வதைத்தான் யோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. நம்ம தான் அந்த யோகத்தை தவறாக அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்கிறோம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனா தரித்திர யோகம் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்துல ஒரு யோகம்ங்க. தரித்திர யோகம் அப்படின்னு சொன்னா கெடுதல்களை கொடுக்கக்கூடிய 2 கிரகங்களுடைய இணைவுன்னு கூட அதை எடுத்துக்கலாம். ஆக இந்த யோகம் என்பது கிரகங்கள் இணைவதால் ஏற்படக்கூடியது. உதாரணமாக குருவும் செவ்வாயும் இணைந்தால் குருமங்கல யோகம், குருவும் சந்திரனும் இணைந்தால் குருச்சந்திர யோகம், சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்தால் பிருகுமங்கல யோகம். இது போன்ற ஒரு அமைப்புல இப்ப சூரியனும் குருவும் இணைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அது சிவராஜ யோகம். ஆக ஒவ்வொரு கிரகங்கள் இணைவதற்கும் சில நல்ல கெட்ட விளைவுகள் இருக்குது என்பதுதான் உண்மை. கிரகங்கள் இணைந்தால்தான் கலப்பு பலன்களை உருவாக்குகின்றன. நல்ல கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு ஒரு நல்ல விதமான பலன்கள். அந்த இணைவு எப்போது நடக்கும்? அந்த இணையக்கூடிய 2 கிரகங்களுடைய தசையில நடக்கும். உதாரணமாக சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல சூரியன் சுபத்துவத்தை அடைவார். இந்த சூரியன் சுக்கிரன் நல்ல விதமாக ஒரு நல்ல இடத்துல இணைந்திருக்கும் பொழுது சுக்கிரன் வலுவாகவோ சூரியன் வலுவாகவோ கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல அமைப்பில் அவர்கள் இணைந்திருக்கும் பொழுது இந்த சுக்கிர தசையும் சூரிய தசையும் அடுத்தடுத்து வர்றதுனால அந்த காலகட்டமான ஒரு 26 வருஷங்கள் ஒருவருக்கு மிகப்பெரிய யோகங்கள் கண்டிப்பாக ஏற்படும். குருவும் சனியும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு வைங்க, சனி ஒரு தீய கிரகம், குரு ஒரு நல்ல கிரகம். அப்ப தீய வகைகளை ஃபில்டர் பண்ணக்கூடிய அளவர்களை ஒரு கெட்டவன் போய் நல்லவர் கூட சேர்றாரு. இந்த அமைப்பு சனியை சுபத்துவப்படுத்தக்கூடிய ஒரு யோக அமைப்பு. சனியுடைய தசையை பார்த்தீங்கன்னா 19 வருஷம். அப்ப அந்த 19 வருஷமும் குருவின் கூட இணைச்ச இணைவாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த குரு சனி சேர்க்கை உங்களுக்கு அவருடைய 19 வருடங்கள்ல சனியின் காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விவசாயம், இரும்பு, ஆட்டோமொபைலு, கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள், கால்நடைகள் போன்ற விஷயங்கள்ல எல்லா விதத்திலும் மிகப்பெரிய நல்லவையாக உங்களுடைய லக்னத்தின் ஆதிபத்தியத்திற்கேற்ப சனி யாருன்னு பார்க்கணும் இல்லையா? ஆக ஒவ்வொன்றும் சில சில நுணுக்கமான காம்பினேஷன்களின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த ஜோதிடத்தில் நல்ல கிரகங்களோடு தீய கிரகங்கள் சேரும் பொழுது அந்த தீய கிரகங்கள் சுபத்துவத்தை அடைந்து மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து விடுகிறது என்பது தாங்க உண்மை. ஆக நல்ல கிரக சேர்க்கை தீய கிரக சேர்க்கை என்பதை நம்ம பிரித்து பார்த்தாலே சில நேரங்களில் நல்ல விதமாக எப்படி இருக்கும் ஏது இருக்குன்றதை பார்க்கலாங்க. வருகின்ற திங்கட்கிழமை முதல் ஒவ்வொரு கிரகமும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி இணைந்தால் நல்லவைகளை செய்யும் என்பதை முதல்ல சூரியன் எப்படி யாருடன் இணைந்தால் நல்லவைகளை செய்வார் என்பதிலிருந்து அடுத்த திங்கட்கிழமையிலிருந்து பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.